ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா muttaikose poriyal தான் வந்து பார்க்க போகிறோம். விசேஷ வீடுகள்லாம் வந்து செய்யக்கூடிய muttaikose poriyal வந்து அது ஒரு வகையான டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஸோ பார்க்கும் பொழுதே பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சீக்கிரமாக சிம்பிளாக வந்து ரெடி பண்ணிடலாம். நிறைய வந்து பொருட்களும் தேவைப்படாது, நிறைய டைமும் வந்து எடுத்துக்காது. ஸோ இப்போ பாருங்கள், கோஸை வந்துட்டு நம்ம ரொம்ப பொடிசாகவும் இல்லாமல் ரொம்ப வந்து பெருசாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ எடுத்துகிட்டு ஒரு சம்பளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு டேஸ்ட்டுக்காக வந்து இந்த டம்ளரில் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு நான் வந்து பாசிப்பருப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். பாசிப்பருப்பு தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் வந்துட்டு கடலைப்பருப்பு இருந்தால் கூட வந்து சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வந்து இன்னும் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்துட்டு இதை மூடி போட்டு மூடி வச்சு வேக வைக்க ஆரம்பிச்சிடுங்க. ஸோ நல்லா வந்துட்டு வெந்து வரட்டும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இது வேகிறதுக்கு வந்து நிறைய டைம்லாம் வந்து எடுத்துக்காது, சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். ஸோ நமக்கு வந்து வேலையும் வந்துட்டு ஒரு அடுப்பில் போட்டுட்டு இன்னொரு அடுப்பில் நம்ம பார்க்கக்கூடிய வேலைகளை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், கொதிக்க வர வந்து ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப வந்து எனக்கு கொஞ்சம் நேரம் வேக வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு திரும்ப மூடி போட்டு மூடி வச்சிடுறேன். பாருங்கள், தண்ணி எல்லாமே வந்துட்டு அதே லெவலில் வந்து நம்ம எவ்வளோ ஊற்றணுமோ அதே லெவலில் இருக்குது. காய் முன்னாடி பார்க்கறதுக்கு நிறைய இருந்துச்சு இல்லையா? பாருங்கள், தண்ணி எல்லாமே இதாகி வேக ஆரம்பிச்சிருச்சு. கலரும் வந்து லைட்டாக வந்து சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்து வேக ஆரம்பிக்கும் போது உங்களுக்கே தெரியும் கலர் வந்துட்டு நல்லா வந்து சேஞ்ச் ஆகிருக்கும், நீர் கோர்த்து இருக்கும் காய் எல்லாமே. ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து கொஞ்சம் நேரம் வந்து நான் வந்து மூடி போட்டு வந்து மூடி வச்சிடறேன். இப்போ தேவையான அளவு வந்து உப்பும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உப்பு வந்து எல்லா காயிலையும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இன்னொரு கொதி கொதி வரட்டும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா காய் வந்துட்டு சூப்பராக வந்து வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து வெந்துருச்சு அப்படிங்கிறத நீங்கள் அமுக்கி பார்த்தாலே வந்து தெரியும், நசுங்க ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்துட்டு காயை வந்து வேறு பாத்திரத்தில் வந்துட்டு தண்ணிலாம் வடித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் வந்துட்டு நான் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஸோ எண்ணெய் சேர்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கடுகு உளுந்தம் பருப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் காரம் தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வந்து இது கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வந்துட்டு வதக்கிக்கலாம். ஸோ இது வந்துட்டு வேறு எதுவுமே வந்து நிறைய பொருட்கள் எல்லாமே வந்துட்டு சேர்க்க போகிறது கிடையாது. இது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு வரைக்குமே வதக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காய் வந்துட்டு தண்ணி இல்லாமல் வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காயம் வந்து உள்ளே சேர்த்து நல்லா வந்து கரண்டி போட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ அந்த எண்ணெயிலே வந்துட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். என்னதான் வந்து நம்ம தண்ணி எல்லாமே வடித்து எடுத்திருந்தா கூட அந்த நீர்ப்பதம் வந்துட்டு அந்த காயில் இருக்க தான் செய்யும். அப்படியே நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா சொத சொதன்னு இருக்க மாதிரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் இருக்காது. அதனால் வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து விட்டுருங்க. லைட்டாக கிண்டி விட்டுட்டு அப்பப்போ கிண்டி விட்டுட்டு விட்டுருங்க. சூப்பராக வந்து அந்த தண்ணி எல்லாமே வற்றி சூப்பராக வந்து காய் வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், லோ ஃப்ளேமில் போடும் பொழுது அந்த தண்ணி எதுவுமே வந்து இருக்காது. காய் எவ்வளோ காய் ஸ்டார்டிங்கில் நம்ம சேர்த்தோம், இப்போ எவ்வளோ காய் கம்மியாயிடுச்சுன்னு பாருங்கள். சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா அரை மூடி தேங்காய் துருவல் வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து விசேஷ வீடுகளில் கொடுக்கக்கூடிய அதே டைப்பில் அதே டேஸ்ட்டில் வந்துட்டு நமக்கு வந்துட்டு muttaikose poriyal வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ரெகுலராக வந்து நம்மளுடைய சேனலில் வந்துட்டு வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது. வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு தேவை யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சேனலை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ, இந்த தகவல், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கா, பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. நாளைக்கு வேற ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியோட வீடியோவோட சந்திக்கலாம். Thank you, thank you for வாட்சிங்.